அமைச்சர் காந்தி தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு திருவண்ணாமலைக்கு நடந்தே சென்று பிச்சை எடுக்க சொல்லுங்கள். அரக்கோணத்தில் நடைபெற்ற அதிமுக கண்டன போராட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களுக்கு பேட்டியளிக்கையில்,
மாவட்டத்துக்கு பிரிச்சா கூட, சமமா பிரிச்சா கூட ஒரு மாவட்டத்துக்கு நூத்தி ஐம்பத்தி எட்டு கோடி. சரி, ஒரு மாவட்டம் பெரிய மாவட்டமாகுது, ஒரு மாவட்டம் சின்ன மாவட்டமாகுது, அதை விட்டுருங்க. தொகுதி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி. அந்த இருநூத்தி இருக்கும்போது ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் நம்ம இருக்கும்போது கூட நூத்தி இருபது கோடி நூத்தி முப்பது கோடி ஒதுக்கணும் ராணிப்பேட்டை மாவட்டத்துக்கு. ஆனா இன்னைக்கு எவ்வளவு தெரியுமா? ஒட்டு மொத்தமா முப்பத்தாறு கோடி தான் ராணிப்பேட்டை மாவட்டத்துக்கு. நான் இங்க இருக்கிற மாவட்டத்துடைய அமைச்சர் காந்தி கேட்கிறேன், காந்தி உனக்கு எதுக்கு அமைச்சர் பதவி? நீ ராஜினாமா பண்ணிட்டு திருவண்ணாமலை வரைக்கும் நடந்தே போ. எதுக்காக போக சொல்ற? அங்க நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ஏழு வேலு கட்ட போய் பிச்சை எடு. உனக்கு எதுக்கு மந்திரி பதவி? இந்த மாவட்டத்தையே குட்டி சோறாக்கி கொண்டிருக்கிற காந்தி, நீ ராஜினாமா பண்ணு. உன் முதலமைச்சருக்கு தான் திறமை இல்லை, ஆளுமை இல்லை என்று சொன்னா இந்த மாவட்டத்தில் இருக்கிற காந்திக்கும் அதே நிலைமைன்னா இந்த மக்கள் என்ன ஆகுது? அரக்கோணம் தொகுதியில் இருக்கிற மக்கள்லாம் சாலை விபத்துல மாட்டிக்கிட்டு சாகணுமா? நான் கேட்கிறேன். இல்ல அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்ன்றதுனால நீங்க வந்து நிதியை ஒதுக்குறீங்களா? நிதி அப்படி கூட இல்ல. ஒரு மாவட்டத்திற்கு கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது கோடி ஒதுக்குற நிதியை இன்றைக்கு முப்பத்தாறு கோடி தான். அந்த அமைச்சர் காந்திக்கு வெக்கம் இல்ல, சூடு இல்ல, சொர்ணம் இல்ல. ஏன் கேட்கவில்லை? இங்க இருக்கிற திமுக பார்த்து கேட்கிறேன். அரக்கோணம் சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு ரெண்டு புள்ளி ரெண்டு கோடி ஐம்பது லட்சம். நம்ம சோளிங்கர் சட்டமன்ற தொகுதி பெரிய தொகுதி. அந்த தொகுதியை பார்த்தீங்கன்னா எல்லா ஊரக பகுதியில அதிகமா கிட்டத்தட்ட ஆயிரம்.
ஸ்டாலினை கண்டிக்கிறோம், ஸ்டாலினை கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். திமுக ஆட்சியில் செயலிழந்து கிடக்கின்ற மாநில நெடுஞ்சாலைத்துறையை கண்டிக்கிறோம். மாராவதியை அகலப்படுத்தி ஆக்கிரமிப்பை அப்புறப்படுத்தாத மாநில நெடுஞ்சாலைத்துறையை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். வெட்கம் இல்லையா, வெட்கம் இல்லையா, வெட்கம் இல்லையா, வெட்கம் இல்லையா, வெட்கம் இல்லையா, வெட்கம் இல்லையா, வெட்கம் இல்லையா? மக்கள் வரிப்பணத்தில் சம்பளம் வாங்கும் மக்கள் வரி மக்கள் கோரிக்கையை நிராகரி நிராகரிப்பதா? மக்கள் கோரிக்கையை நிராகரிப்பதா? விடிய அரசு, விடிய அரசு, விடிய அரசு, விடிய அரசு, நிர்வாக திறனற்ற விடிய அரசு, நிர்வாக திறனற்ற விடிய அரசு, விடிய அரசு, விடிய அரசு, விடிய அரசு, விடிய அரசு, நிர்வாக திறனற்ற விடிய அரசு, நிர்வாக திறனற்ற விடிய அரசு. நடவடிக்கை போராட்டத்தை தொடருவோம். வெல்ல.
கோரிக்கைகளை நிறைவேற்றாத அரக்கோணம் உட்கோட்ட நெடுஞ்சாலைத்துறை கண்டித்து இன்றைக்கு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மக்களின் ஒன்பது முக்கியமான கோரிக்கைகள், அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றாமல் இன்றைக்கு நெடுஞ்சாலைத்துறையும் மாவட்ட நிர்மா நிர்வாகமும் மெத்தனம் காட்டி வருகிறது. அதனோடு ரயில்வே நிர்வாகமும் மெத்தனம் காட்டி வருகிறது. இந்த ஒன்பது கோரிக்கைகள் முக்கியமான கோரிக்கைகள். இந்த ஒன்பது கோரிக்கைகளையும் மத்திய மாநில அரசு உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். அது மட்டுமல்ல, கடந்த ஒருங்கிணைந்த சாலைகள் விரிவாக்க திட்டத்திற்கு நெடுஞ்சாலைத்துறை ஆறாயிரத்தி முப்பத்தி மூணு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கியது. மாவட்ட வாரியாக பிரித்தோம் என்று சொன்னால் முப்பத்தி எட்டு மாவட்டத்திற்கு ஒரு மாவட்டத்துக்கு நூத்தி ஐம்பத்தி எட்டு கோடி. சரி, ஒரு தொகுதி பெரிய தொகுதியா இருக்கும், சிறிய தொகுதியா இருக்கும், மாவட்டமாக இருக்கும். ஆனால் இன்றைக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி வாரியாக பிரித்தோம் என்று சொன்னால் தலா இருபத்தஞ்சு கோடி ஒரு தொகுதிக்கு சாலை விரிவாக்கத்திற்கு, சாலை மேம்பாட்டிற்கு ஒவ்வொரு தொகுதியும் ஒவ்வொரு வருடமும் நிதி ஒதுக்கப்படும். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு திட்டத்திலே ஆறாயிரத்தி முப்பத்தி மூணு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்தோம். எங்களுடைய அரக்கோணம் சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு ரெண்டு லட்சத்தி ரெண்டு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு பண்ணுகிறார். ரெண்டரை கோடி தான். ஐநூறு கிலோமீட்டர் சாலை அரக்கோணம் தொகுதி சட்டமன்ற தொகுதியிலே ஐநூறு ஐநூறு கிலோமீட்டர் சாலை மேம்பாடு செய்யணும், சாலை விரிவாக்கம் செய்யணும். நாற்பத்தி நாலு கோடி தேவைன்னு இந்த உட்கோட்டத்திலிருந்து பரிந்துரை பண்ணாங்க. ஆனால் கொடுத்தது வந்து ரெண்டரை கோடி. இந்த மாவட்டத்துக்கு நூற்றி ஐம்பது கோடி வந்திருக்கணும். ஆனால் வந்துக்கிறது ராணிப்பேட்டை மாவட்டத்துக்கு ஒரு முப்பத்தாறு கோடி. நான் இந்த கண்டன போராட்டத்தின் வாயிலாக நான் ஒன்றே ஒன்று கேட்டுக்கிட்டு என்னன்னா, இந்த மாவட்டத்துடைய அமைச்சர் காந்தி அந்த காந்தி வந்து அவருடைய பதவியை ராஜினாமா செய்துட்டு திருவண்ணாமலைக்கு நடந்தே போக சொல்லு. ஏன் நடந்து போக சொல்றீங்கன்னா, அங்க திருவண்ணாமலையில நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் ஏவா வேலுகிறார், அவருக்கு போய் அவர்கிட்ட போய் பிச்சை எடுக்க சொல்லு. எங்க மாவட்டத்துக்கு ஏன்டா நீங்க வந்து நூத்தி ஐம்பது கோடி கொடுத்துருக்கணுமே, முப்பத்தாறு கோடி கொடுத்துருக்கீங்களே, எங்க மாவட்ட மக்கள்லாம் வந்து சாலை விபத்துல சாகணுமா, உயிரிழப்பு வரணுமா அந்த போய் கேட்டுட்டு அப்படி முடியலன்னு சொன்னா இந்த காந்தியை ராஜினாமா செஞ்சுட்டு வீட்டுக்கு போக சொல்லு. ஆகவே அண்ணன் எடப்பாடியார் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக வந்தாதான் இது போன்ற திட்டங்கள், இது போன்ற கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேற்றப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.